தெய்வத்தின் பெயர்தான் தேவர், தேவர், தேவர். நம் கனவிலும் நினைவிலும் தேவர், தேவர், தேவர். மக்கள் உரிமைக்கும் உறவுக்கும் தேவர். நம் உடலிலும் உயிரிலும் தேவர். தேவர் நம் தேவர். தான் என்ற அகந்தை எல்லளவும் இல்லா தேவர். நமக்காக பிறந்து மக்களுக்காக பிறந்தார் தேவர். நாடு மீட்க அன்று வெள்ளையனை எதிர்த்தார் தேவர். நல்ல பல தியாகம் மக்களுக்கு செய்தார் தேவர். நல்ல பல தியாகம் மக்களுக்கு செய்தார் தேவர். தெய்வத்தின் பெயர்தான் தேவர். நம் கனவிலும் நினைவிலும் தேவர். மக்கள் உரிமைக்கும் உறவுக்கும் தேவர். நம் உடலிலும் உயிரிலும் தேவர். தேவர் நம் தேவர். ஆங்கிலேயர் ஆட்சியில் வாய்ப்பூட்டை ஏற்றார் தேவர். ஆங்கிலேயர் ஆட்சியில் வாய்ப்பூட்டை ஏற்றார் தேவர். ஆண்டான் அடிமைகள் இருப்பதை வெறுத்தார் தேவர். ஆண்மைக்கு இலக்கண தத்துவம் உரைத்தவர் தேவர். ஆண்மைக்கு இலக்கண தத்துவம் உரைத்தவர் தேவர். ஆசையில்லா மாமேதை அரசியல் வாதி தேவர். தெய்வத்தின் பெயர்தான் தேவர். நம் கனவிலும் நினைவிலும் தேவர். மக்கள் உரிமைக்கும் உறவுக்கும் தேவர். நம் உடலிலும் உயிரிலும் தேவர். தேவர் நம் தேவர்.
பொற்கால இந்தியா ஒளி வீச உழைத்தார் தேவர். பொற்கால இந்தியா ஒளி வீச உழைத்தார் தேவர். பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை மறந்தார் தேவர். விண்ணுயர உயர்ந்து கீர்த்தி பல பெற்றார் தேவர். விண்ணுயர உயர்ந்து கீர்த்தி பல பெற்றார் தேவர். மண்ணுயிரை தனது உயிராக மதித்தார் தேவர். காலங்கள் மாறி அழிந்தாலும் அழியா தேவர். காங்கிரஸில் சேர்ந்து போசோடு இணைந்தார் தேவர். காலங்கள் மாறி அழிந்தாலும் அழியா தேவர். காங்கிரஸில் சேர்ந்து போசோடு இணைந்தார் தேவர். காடுகரை சொத்து சுகபோகம் இழந்தார் தேவர். காடுகரை சொத்து சுகபோகம் இழந்தார் தேவர். ஆப்பனூர் திருகாந்தி கவி கேட்டு மகிழ்வார் தேவர். எஸ் கிரந்தை ரவிச்சந்திரன் பாடலில் மகிழ்வார் தேவர். தெய்வத்தின் பெயர்தான் தேவர். நம்